தொடர்பாக பேசுறதுக்காக வன்னியர் சங்கத்தினுடைய வன்னியர் சங்க கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி நம்மளோட தொலைபேசி வாயிலாக இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். ராமமூர்த்தி சார் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த மாநாட்டை வந்து எப்படி பாக்குறீங்க? அந்த வன்னியர் பெருவிழா மாநாட்டை எப்படி பாக்குறீங்க?
சொல்லுங்க. இல்ல, இந்த வன்னியர் பெருவிழா மாநாடு இல்லையே, அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு தான் நடத்திருக்காங்க.
இல்ல, அவங்க அதுக்கு வச்சிருக்கிற பேர் வந்து வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடுன்னு தான் வச்சிருந்தாங்க, அதனாலதான் கேட்டேன்.
அல்ல இல்ல இல்ல நீங்க கரெக்டே. ஆனா வந்து அதுல பேசுனதெல்லாம் யாரை பத்தி பேசுனாங்க? அன்புமணியும் ராமதாஸ் எல்லாம் இளைஞர்களை பத்தி ஒண்ணும் இல்லை. ஏன்னா வழிகாட்ட போறோம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு ராமதாஸ் எதை பத்தி பேசினாரு? முழுக்க முழுக்க அந்த கட்சியை பத்தி தான் பேசினாரு. வந்து ஏமாத்துறாங்க, கட்சியில இருக்கவங்களாம் ஒழுங்கா நடக்க மாட்றாங்க, கட்சியில வந்து கூட்டணி அவங்களுக்குள்ளேயே போட்டுக்கிறாங்க, இதெல்லாம் என்கிட்ட நடக்காது, நான் வந்து அதெல்லாம் விட மாட்டேன், நான் வந்து கிழவன் என்ன நினைக்காதீங்க, நான் பலசாலி. அவங்க அன்புமணிக்கும் சவால் விடுறாரு, எல்லாருக்கும் தானே பேசுறாரு, கட்சியை பத்தி தானே முழுக்க முழுக்க பேசுறாரு. அங்க வந்திருந்த இளைஞர்கள்லாம் வெக்ஸ் ஆகி தானே போறாங்க. அவங்க வந்து அழைக்கும் போது அந்த மாதிரி வன்னிய இளைஞர்கள் பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அது நடக்கலையே.
மா
ஒன்று. ரெண்டாவது வந்து முதல் முதல்ல வன்னியர்ஸுக்கு ஆக இளைஞர் பெருவிழா நான் பொதுச் செயலாளராக இருக்கின்ற பொழுது நடந்தது. அப்பெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கட்சியெல்லாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல முதல் முதல் மகாபலிபுரத்துல கடற்கரையோரம் இந்த விழா நடந்தது. அந்த விழாவுக்கு நான் தான் போயிட்டு ஒரு ஆறு மாசம் என்னை போன்ற மாணவர்கள்லாம் அங்க வந்து தொடர்ந்து அங்கே அந்த பகுதியில தங்கியிருந்து கிராமம் கிராமமாக சென்று மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதை நம்ம நடத்தணும், இதுல போய் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வச்சு செஞ்சோம். அப்போ வந்து அந்த மாநாட்டுக்கு தலைமை யார் இருந்தது? அந்த இளைஞரணி செயலாளரும் அந்த இளைஞரனுடைய மாநில தலைவரும் சுப்பிரமணி இருந்தாரு, என் சம்பத் இருந்தாரு. இப்பெல்லாம் அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க. உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்க கூட யாரும் கண்டுக்கல, ரெண்டு பேரையும் கண்டுக்கல. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராமதாஸ் அன்புமணியை பத்தி பேசிக்கிறதுக்காக அடுத்த கூட்டணி எதுக்கு போலாம், அடுத்தது தன்னை வளர்த்துக்கிறதுக்காக தான் பேசுறாங்களே தவிர இது குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே கொண்டாடிக்கணும் ஒரு விழா தானே தவிர இளைஞர்களுக்கு அங்க என்ன வேலை இருக்குது, என்ன பண்ணிருக்காங்க, எதை பத்தியாவது பேசுனாங்களா? எதுவுமே பேசலையே. பேசுறது முழுக்க முழுக்க கட்சி. நாம இப்படி போயிட்டோம், யாரும் கட்சி வேலை செய்யல, நான் ஆரம்ப காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன், கஷ்டப்படுத்து நான் வந்து சங்கம் வளர்த்தாதுன்னா நாங்க எல்லா வேலையும் செஞ்சு வரும்போது ஞாயிற்றுக்கிழமை வந்து போனவர் தானே ராமதாஸ். அவர் வந்து இதெல்லாம் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஊர் ஊருக்கு சொல்லி பண்ணி இந்த வேலைகளை செஞ்சது நாங்க தான். இந்த சி என் ராமமூர்த்தி தான் முதல் முதல்ல வந்து இளைஞர் கான அந்த பெருவிழாவை கொண்டாடியது, துவக்கியது.
அதுலதான் வந்து நாங்க வந்து தேர்தல் புறக்கணிப்பு பிரகடனம் பண்ணது நான் தான் பண்ண, அதெல்லாம் நடந்தது. சோ சமுதாயம் சார்ந்து இங்க எதுவும் பேசலையே, யாருமே பேசலையே. இன்னொரு என்னன்னு கேட்டா, இது நாள் வரை ஐம்பது ஆண்டு ஐம்பத்தைந்து ஆண்டு கால என்னுடைய பொது வாழ்க்கையில நான் என்னெல்லாம் சொன்னனோ அதைத்தான் அவங்க பேசுறாங்க. இப்போ இப்போ வந்து ஆயிரங்காணி ஆள வந்தார் அறக்கட்டளைன்னு அன்புமணி பே இது சௌமியா பேசுறாங்க. அதுல அவங்க என்ன பேசுறாங்க, இது வந்து ஆயிரம் காணின்னா ஒரு காணி ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட், அப்போ வந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ஏக்கர் நிலம் வள்ளல் கொடுத்தாரு, உனக்கு ஏதோ அடியும் தெரியல நுனியும் தெரியல வந்து பேசுறீங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு ஏக்கர் நான் தான் வழக்கு போட்டிருக்கேன். சூளேரி காடுல முதல் முதல்ல என்ன பண்ணாங்க, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்துக்கு ஐம்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் எடுத்தாங்க. அதற்கு ஒழுங்கான வாடகை கொடுக்கல, அவர் பேர்ல வைக்கல. பதினோரு கிலோமீட்டருக்கு மேல அவருடைய சொத்து இருக்குது ஈசிஆர் ரோட்ல. அதுக்கு வந்து என்ன நம்ம கேட்கிறோம், அவர் பேர்ல சாலை வைங்கன்னு கேட்டோம், அது இல்லை. அதே மாதிரி இப்ப வந்து பேரூர் என்ற இடத்துல எவ்வளவுங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு கோடியில பதினஞ்சு கோடி லிட்டர் தண்ணீரை கடல் நீரை குடிநீராக்குற திட்டத்துக்கு இப்ப செயல்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவும் தெரியல, அடியும் தெரியல நுனியும் தெரியல, வந்த உடனே அளந்து விட்டுட்டு போறது. நீங்க கூட பார்த்திருப்பீங்க, சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி இருநூறு மீட்டருக்கான அந்த கடல் நடுவுல இருந்து அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து சுத்திகரிக்கிறதுக்கு போன அந்த பைப்பு கரை ஒதுங்கி போச்சு. அதெல்லாம் திருப்பி போட்டாங்க. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, இவங்க வந்து இன்றைக்காக வேஷம் கட்டி கொண்டு பேசுகிறார்கள். இந்த மாநாட்டே என்னன்னா, ஆரம்பத்துல ஒரு மூணு மணிக்கு என்ன போடுறாரு பதிவு அன்புமணி, அவரு பேஸ்புக்ல என்ன போடுறாரு தெரியுங்களா? என்னுடைய தலைமையில் இந்த மாநாடு நடக்கும் அப்படின்னு. அடுத்தது ராமதாஸ் ஒரு அஞ்சே நிமிஷத்துல சி நான் ஏன் நான் தான் இது, என் தலைமையில் தான் மாநாடு நடக்கும்னு போடுறாரு. அதுக்கடுத்து சௌமியா போடுறாங்க, இது அன்புமணி தலைமையில் தான் மாநாடு நடத்தணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக இது எல்லாமே அவங்க குடும்பத்துக்குள்ள கும்மிடிப்புடி சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் இங்க நடக்குது. இப்ப ராமதாஸ் வந்து அங்க பேசும்பொழுது என்ன கூண்டு கிளி மாதிரி சொன்னதை சொல்றதுக்காக ராமதாசனுடைய இல்ல இல்ல அவருடைய குடுமி யார் கையில இருக்குது? சுசீலா கையில இருக்குது. சுசீலா என்ன சொல்றாங்களோ அதுதான் அவர் கேட்கணுமே தவிர ராமதாஸுக்கு வேற வழி இல்லை. இது வசூல் பண்றது வர்றது போறது எல்லாம் வந்து அவங்க கிட்ட தான் கொடுத்துட்றாரு. அது முழுக்க முழுக்க யாருக்கு போய் சேருந்தா விஸ்வகர்மா அறக்கட்டளைக்கு தான் அந்த பணம் எல்லாம் போய் சேருது. இவங்க என்ன பேசுறாங்க ஏதாவது சொல்லுங்க கான்கிரீட்டா. நாங்க இதை வந்து செஞ்சு
இல்ல சார், இல்ல அவங்க வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பத்தி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி எல்லாம் பேசினாங்க. இதை பத்தி பேசுற எல்லோருமே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கே கேள்வியை முடிச்சிடறேன் சார், நான் கேள்வியை முடிச்சிடறேன் கேள்வியை முடிச்சிடறேன்.
இருங்க. இல்ல இல்ல ஒரு ஒரு விஷயம் பத்து ஆஹ்
இதை பத்தி பேசுற எல்லோருமே வந்து தேர்தல் கூட்டணி அமைக்கிறதெல்லாம் மருத்துவர் ராமதாஸுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனைன்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு ராமதாஸுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குது? நான் தானே வழக்கு போட்டேன் ரெண்டாயிரத்தி ஏழுல வழக்கு. கலைஞரோட அன்றைய முதல்வரோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பொதுச் செயலர் என்ற முறையில ஒப்பந்தம் ஏற்படுகிறது. இருபது சதவீத ஒதுக்கீடு, அதுல கையெழுத்து போடுறது நானா ராமதாஸா? அப்ப நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு கொடுத்தார்கள். அப்ப எங்களுக்கு கணிசமாக கிடைத்தது. பிறகு எட்டு சாதியை சேர்த்த பிறகு நூத்தி பதினாறு ஆனது. எங்களுக்கு சுருங்கி போனதுனால தான் நான் வழக்கு போடுறேன். அதே முதல்வர் கலைஞர் அவர்களை எதிர்த்து தான் வழக்கு. அந்த வழக்கு நடக்குது. வழக்கு நடந்து என்ன ஆகுது, அதுக்கு வந்து கோர்ட் வந்து என்ன சொல்லுது, இந்த ஆட்சி ஏன் டிஸ்மிஸ் செய்யக்கூடாது, நீங்க என்ன பெட்டிஷன் போடுங்க. ஓப்பன் கோர்ட்ல எல் பி தர்மராவ் அந்த இருக்கிறார் இல்லைங்களா, அன்றைக்கு வந்து நீதியரசர் வந்து ஓப்பன் கோர்ட்ல கேட்டாரு. இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி முடிந்த உடனே ஜெயலலிதா ஆட்சி வருகிறது. அவங்க வந்து அரசாணை பிறப்பிக்கிறாங்க, கோர்ட்டுக்கு பதில் சொல்லணுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கலாமான்று என்னுடைய கோர்ட்டினுடைய வழக்கின் அடிப்படையில அதெல்லாம் குறி குறியிட்டு அதுல எழுதிதான் பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்புறாங்க. பேக்வேர்டு கமிஷனுக்கு போன உடனே பேக்வேர்டு கமிஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே அந்த பேக்வேர்டு கமிஷனுடைய சேர்மனாக இருக்கிற ஜனார்த்தனம் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கலாம் என்று சொல்லுகிறாரு. நூத்தி பதினாறு அவர் பிரிக்கிறாரு, மூணா பிரிக்கிறாரு. Part A, part B, part சின்னு வச்சுங்களேன். அதுல வந்து என்னன்னு கேட்டா வன்னியர்கள் பெருத்த சமுதாயமாக இருக்கிறார்கள். அவங்களுடைய கணக்கெல்லாம் எடுத்துட்டு
ராமமூர்த்தி சார், ராமமூர்த்தி சார், நம்ம ரெண்டு பேருமே இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு நீங்களும் கிளைம் பண்றீங்க, மருத்துவர் ராமதாசும் கிளைம் பண்றாரு.
ஆமா இல்ல அவர் கிளைம் பண்றதுக்கு என்னங்க தகுதி இருக்குது?
ம்
தகுதி இல்லையே, எப்படி? அதுதான் சட்டமன்றத்திலே அவங்க சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. அவர் ரெண்டு பேரு போராட்டம் பண்ணா வந்துருமா? பத்து புள்ளி அஞ்சுன்னு அரைவு பண்ணது எப்படி? பேக்வேர்டு கமிஷன் கொடுத்த பரிந்துரை தான் பத்து புள்ளி அஞ்சு. அது ஒரு ஜாதி. அதுக்கு அடுத்து தொண்ணூத்தி ஆஹ்
ராமமூர்த்தி சார், இதை பத்தி ராமமூர்த்தி சார் இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். உங்ககிட்ட ஒரு நேர்காணலும் எடுக்க இருக்கோம், அதில் நம்ம விரிவா பேசலாம். இந்த கூட்டணி அமைக்கிறதுல தான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, மருத்துவர் ராமதாசுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாசுக்கும் பிரச்சனைன்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல கூட்டணி எல்லாம் ஒண்ணும் இல்ல. கூட்டணிக்கு வந்து என்ன அவர் தான் சொல்றாரு, கூட்டணிக்கெல்லாம் என்ன இருக்கக்கூடாது, கட்சிக்குள்ள ஒரு கூட்டணி வைக்க கூடாது, நீங்க கூட கூடாது போகக்கூடாதுலாம் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, ராமதாஸ் வந்து ஏற்கனவே கோகா இவர் இருக்காருங்களா, கோகா மணி இருக்கிறார்ல, கோகா மணி, ஜி கே மணி, அவரு தலைவரா இருக்கின்ற பொழுது இவர் எல்லா அறிக்கையும் கோகா மணி தான் வெளியிடுவார்.
ம் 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 ம்
அவருக்கு பவர் இருந்தது. அதே மாதிரி வந்து அந்த நீங்க யாருக்காவது வந்து ஒரு வேட்பாளர் நிக்கிறாருன்னா தேர்தலை போட்டியிடுவதற்கு யார் வந்து அதுக்கெல்லாம் ஆத்தரைஸ் பண்ணி கொடுக்கிற அத்தாரிட்டியா கோகா மணி இருந்தார். ஆனா இப்ப ராமதாஸ் வந்த பிறகு என்ன சொல்லிட்டாரு, அவர் நிறைய சத்தியம் பண்ணார். கடைசியான ஒரு சத்தியம், சங்கத்துக்கோ கட்சிக்கோ நான் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டேன்னு சொன்னவர் தலைவரை எடுத்துக்கிட்டாரு.
கட்சிக்கும்
அன்புமணிய செயல்படாத தலைவர்னு சொல்லி செயல் தலைவர்னு அவரை மாத்திட்டாரு. கோகாமணியை வந்து கௌரவம் இல்லாத கௌரவ தலைவர் ஆக்கிட்டாரு. எல்லாம் இவர் கையில வந்துடுது. அதனால எந்த கட்சி வந்தாலும் கூட்டணிக்கு பேரம் பேசுகின்ற வேலையை ராமதாஸ் தான் செய்ய முடியும். ராமதாஸ் தான் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகளை மாற்றி அமைக்கவோ நியமனம் செய்யவோ நீக்கவோ அதிகாரம் அவர்கள் தான் போயிடுது. அதனால வந்து ராம அன்புமணி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லா பவர்ஸும் இவர்கிட்ட வந்துடுது.
இல்ல, ராமதாஸினோட ராமதாஸ் கிட்ட இருக்கிற பவர்ஸ் அன்புமணி தன் பக்கம் இழுக்க முயற்சிக்கிறாரா?
கட்சின்ற பேர்
அதனால நடந்த பிரச்சனையா இதெல்லாம்?
இல்ல, அன்புமணிக்கு என்ன சொன்னா சொத்து பிரச்சனை, அவங்க குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட சொத்து பிரச்சனை இருக்குது. அன்புமணிக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபீல் பண்றாரு. ஏன்னு கேட்டா இந்த முதல் அவருக்கு வந்து ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரலும் ஒரு சென்ட் நிலம் கிடையாதுங்க அவருக்கு சொந்தமா. அன்புமணி, கவிதா, அந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, காந்தி, இவங்கெல்லாம் வாடகை வீட்டுலதான் பிறக்குறாங்க, வளர்றாங்க. இப்போ வந்து பணம் வந்து சேர்ந்து போன பிறகு இவர் என்ன பண்றாரு, இந்த ராமதாஸ் அவர்கள் கவி இந்த இவங்களுக்கு தான் எல்லா சொத்தையும் எழுதி வைக்கிறாரு. யாருக்குங்க? காந்திக்கு. அவங்க குடும்பத்துக்கு அவங்களுக்கு தான் நிறைய சொத்துக்களை கொடுக்குறாரு. ராமதாஸ் வந்து அன்புமணிக்கு ஒண்ணும் கொடுக்கல. ஏன்னா இவர் மத்திய அமைச்சரா இருக்கும்போது இவர் அடிச்ச கொள்ளை இவர் வச்சிருக்கிறாரு, தனியா வச்சிருக்காரு. போன வருடம் மார்ச் மாசம் கூட அன்புமணி எவ்வளவு நூறு கோடி உள்ள சொத்தை சௌமியா பேர்ல வாங்குறாரு இருபத்தி மூணு கோடிக்கு. இப்ப இருக்கிற பண்ணை வீடு இருக்குது இல்லைங்களா, பனையபுரம், அது அவங்க மாமனார் பேர்ல வந்து ஏழு கோடி சொல்லிட்டு அது ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு சொத்தை வாங்கியிருக்காங்க. நான் எதுவும் பொய்யெல்லாம் சொல்லல, உண்மை ரெக்கார்டு இருக்குது. சோ இந்த மாதிரி நீ தனியா வச்சுன்னு இருக்க, அடிச்சதுக்கெல்லாம் நீ பண்ணிக்கின, இப்ப எதுக்குப்பா நீ பண்ணணும் தான் அவங்க கேக்குறாங்க. சோ இது வந்து பண பிரச்சனை. பணத்தை வந்து பிரிச்சு கொடுக்கலாங்க, கட்சி எப்படிங்க பிரிச்சு கொடுக்க முடியும்? அன்புமணிக்கு ஆண் வாரிசு கிடையாது, பெண் வாரிசு தான். அதனால இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து என்னுடைய மகளுடைய
முகுந்தன் மகன், மகளுடைய மகன்.
அந்த முகுந்தன் ஆஹ் முகுந்தன் பரசுராமனுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்ப முகுந்தன் பரசுராமனுக்கு தான் கூட அவரை தானே கைதாங்கல்ல கூட்டுன்னு போறாரு.
ஆமா. ஆ, ராமமூர்த்தி சார், ராமமூர்த்தி ராமமூர்த்தி சார் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, இப்போ வந்து
நம்ம நேர்காணலில் விரிவாக பேசுவோம். ஆ, தொலைபேசி வாயிலாக இணைஞ்சு உங்களோட கருத்துக்களை கூட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ஆஹ் நன்றி. ஓகே.